ஹலோ ஃபார்மர்ஸ், நீங்கள் வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா மல்லிகை செடியை கவாத்து செய்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற மல்லிகை செடி பார்த்தீங்கன்னா நடவு செஞ்சு 1.25 வருஷம் ஆன மல்லிகை செடி. இந்த மல்லிகை செடியை இந்த மாதிரி நம்ம வந்து கவாத்து செஞ்சு விடணும். பொதுவாக மல்லிகை செடியை வந்து எப்போ கவாத்து செஞ்சு விடணும் அப்படின்னா மழை காலத்தோட முடிவுலையோ இல்லைன்னா பனிக்காலத்தோட ஆரம்பத்துலேயோ கவாத்து செஞ்சு விடணும். எதனாலனா அந்த டைமில் வந்து இயற்கையாகவே செடியில் வந்து பூக்கள் உற்பத்தி இருக்காது, மொட்டுகள் பெரிய லெவலில் இருக்காது. ஒருவேளை ரொம்பவே முதிர்ச்சி அடைந்த வயதில் மூத்த செடியாக இருந்துச்சுன்னா ஓரிரு பூக்கள் மட்டும் பூக்கும். அதுவும் அதிக லெவலில் வெயில் காலத்தில் பூக்கிற அளவுக்கெல்லாம் பூக்காது. ஸோ அந்த டைமில் தான் கவாத்து செஞ்சு விடுவாங்க. ஆனால் நம்ம வந்து இந்த டைமில் கவாத்து செஞ்சு விடுறோம். எதனாலனா நம்ம வந்து ஒரு தடவையுமே கவாத்து செய்யலை, இது ஒரு ரீசன். அண்ட் இன்னொன்று, மழை காலத்தில் மல்லிகைப்பூ செடி வந்து பொதுவாகவே பூக்காது. அதாவது அக்டோபர் செகண்ட் வீக் அந்த டைம்லேயே பூக்கள் வந்து தன்னாலே குறைய ஆரம்பிச்சிடும். அதுக்கு பிறகு தழுக்கக்கூடிய எந்த ஒரு கொப்புகளாக இருந்தாலுமே பூக்கள் எடுக்கிறது ரேர் தான். ரெட்டை இலையாக கொடி அடித்து தான் போய் நிற்கும். ஸோ அதுக்கு நம்ம மழை காலத்தில் பூ பறிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி நம்ம இந்த டைமில் கவாத்து செய்கிறோம். அண்ட் இந்த கவாத்து செய்கிற வீடியோ வந்து பதிவு பண்ணது ஆகஸ்ட் 8. நம்ம மழை காலத்தில் பூ பறிக்கிறதுக்கு நம்ம என்னென்ன வழிமுறைகள்லாம் மேற்கொள்கிறோமோ அதை வந்து பார்ட் வைஸ் வீடியோ பப்ளிஷ் பண்ணுவோம். அதாவது நம்ம நாற்று நடவு செஞ்சதுலேருந்து என்னென்ன மருந்து ஸ்ப்ரே பண்ணோம் அப்படிங்கிறத பப்ளிஷ் பண்ண மாதிரி. அண்ட் மல்லிகை செடி வந்து பொதுவாக எப்படி கவாத்து செய்யணும்னா நம்ம கட்டிருக்கக்கூடிய கட்டுகள் வர மண்ணில் இருந்து தழுத்துருக்கக்கூடிய சிறு சிறு கொப்புகள், சைடில் இருக்கக்கூடிய கொப்புகள்லாம் வெட்டி விட்டுட்டு தரையிலேருந்து சரியாக ஒரு அடியிலேருந்து 1.5 அடி அளவு அந்த மாதிரி செடியை விட்டுட்டு மீதி வந்து நம்ம வெட்டி போட்டுற வேண்டியதுதான். இதுக்கு வந்து ப்ராப்பர் ப்ரன்னிங் கட்டுறோ அப்படி இல்லைன்னா அதாவது அருவா வச்சு வெட்டினாலும் பிரச்சனை கிடையாது. ஆனால் கொப்புகள் வந்து கிழியாத அளவுக்கு பார்த்துங்க. அதனால கொப்புகள் கிழியும் போது புதிய கொப்புகள் தழுக்கிறதுக்கு அரும்பு எடுக்கக்கூடிய இடங்கள் வந்து காயக்கூடும். ஸோ முடிஞ்ச அளவு கவாத்து செய்யும்போது கொப்புகள் கிழியாத அளவுக்கு கவாத்து செய்கிறது நல்லது. அதேமாதிரி இந்த மாதிரி கவாத்து செஞ்சு விடுற மூலயமா நமக்கு என்ன நன்மை கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, உதாரணத்துக்கு நம்ம ஒரு 100 மல்லிகை செடி கவாத்து செய்யாமல் வளர்த்துட்ருக்கோம் அப்படின்னா அதில் ஒவ்வொரு செடியும் வெவ்வேறு நேரத்தில் பூக்கள் பூக்கும். சரியாக சொல்லணும்னா இப்போது ஒரு செடியில் பூ இருக்கும், அதாவது பூக்கள் பூக்க ஆரம்பிக்கும். இன்னொரு செடியில் அதிகமான பூக்கள் பூத்துட்ருக்கும், இன்னொரு செடியில் பூக்கள் முடிகிற நிலமையில இருக்கும், இன்னொரு செடி தழுத்துட்ருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு செடியும் வெவ்வேறு நிலையில் இருக்கும்போது கிடைக்கக்கூடிய மகசூல் அப்படிங்கிறது ஒரு நாளைக்கான அளவுலேயே கம்மியாக இருக்கும். அதே மாதிரி ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போதும் மகசூல் வந்து கம்மியாக இருக்கும். ஸோ இதை தடுக்கிறதுக்கும் அதிகமான மகசூலை பெறுறதுக்கும் இந்த மாதிரி ஒட்டுமொத்தமாக கவாத்து செஞ்சு விடுறது மூலயமா ஒரே சீரான பூக்கள் எல்லா செடியிலையுமே நம்மளால் பறிக்க முடியும். அதாவது யூனிஃபார்ம் ஃப்ளவரிங் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அது என்னென்னா சீரான பூக்கும் நிலை. இப்போ 100 செடி இன்றைக்கி கவாத்து செஞ்சு விட்டுருக்கோம்னா ஒரு மாதம் கழித்து செடி எல்லாமே பூக்கிற நேரம் வரும்போது 100 செடியும் ஒரே மாதிரி பூக்கும். அதாவது செடிக்கு ஒரு பூ பூக்க ஆரம்பித்த நேரத்துலேருந்து அதிகமான பூக்கள் பூத்து முடிகிற வர ஒரே மாதிரி எல்லா செடியுமே பூக்கும். கவாத்து செஞ்சதுக்கப்புறம் நம்ம என்ன மருந்து ஸ்ப்ரே பண்ணுங்கிறது நெக்ஸ்ட் வீடியோ பப்ளிஷ் ஆகும்.